ஹெல்த்தியான சாலட் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து வெள்ளை சுண்டலை வந்து உப்பு போட்டு வேக வச்சு எடுத்திருக்கேன். முத நாளே ஊற வச்சுருங்க வெள்ளை சுண்டலை. வேக வைக்கிறப்ப உப்பு போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு மூணு நாலு விசில்குள்ளே நல்லா வெந்துடும் உங்களுக்கு. அதை சேர்த்துருக்கோம். பெரிய வெங்காயம் ஒரு அரை வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க, அதையும் போட்டாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா கேரட் நல்லா துருவிய கேரட்டு ஒரு கப் போட்டுக்கோங்க. உங்ககிட்ட வெள்ளரிக்காய் இருந்துச்சுன்னா அதையும் கொஞ்சம் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த காய்கறிகள் ஃப்ரூட்ஸ் எல்லாம் நம்ம சாய்ஸ் தான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மாதுளை விதைகள் சேர்த்துருக்கேன் நான். இதையும் நல்லா ஒரு மாதுளை விதை வந்து சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் போட்டுட்டு உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு அடுத்து லெமன் ஜூஸு இந்த அளவு நான் காமிக்கிற அளவு இருந்தால் போதும். உங்களுக்கு புளிப்பு பிடிக்கும்னா இதை விட கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இதோடு நீங்கள் எக்ஸ்ட்ரா சேர்க்கலான்னா வெள்ளரிக்காய் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாமே வந்து நல்லா கிளறிட்டு நம்ம சாலட் ரெடி. ஆனால் நம்ம சாப்பிட போகிறப்ப அது இன்னுமே டேஸ்ட்டாக இருக்கிறதுக்காண்டி இந்த உப்பு கடலை சொல்லுவாங்கள்ல, அதை வந்து நான் தோல் எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு சாப்பிட்றப்ப நல்லா க்ரன்ச்சியாக இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம நிலக்கடலை, அதுவும் பார்த்திங்கன்னா நல்லா வறுத்த கடலை, நீங்கள் சாப்பிட்றப்ப நல்லா வந்து க்ரன்ச்சியாக இருக்கும். அதையும் போட்டுட்டு ஒரு கிளறு கிளறிட்டு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா இந்த சாலட் வந்து சாப்பிட்றப்ப கொஞ்சம் மொறு மொறுன்னு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு ஹெல்த்தியான சாலட் ரெடி.